அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் போட்டு சார்வாக முதற்கன வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் மேலமா நெல்லியன் ஆட்சியப்பன் நண்பர்களே நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஸ்டைல ஆட்டுக்கால வச்சு ஆட்டுக்கால் பாயா தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம் இந்த ஆட்டுக்கால் பாயா முக்கியமா இடியப்பன் இட்லி தோசை சப்பாத்தி புரோட்டா அதே போல வெள்ள சாதத்துக்கு வந்து அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும் நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஸ்டைல இந்த ஆட்டுக்கால் பாயை எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நமது வில்லேஜ் ஹெல்த் சேனல புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நம்ம போடக்கூடிய வில்லேஜ் கல்து சேனல் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்ப நாக்குக்கு ருசியான வில்லேஜ் கல்து ஸ்டைல்ல ஆட்டுக்கால் பாயை தயார் பண்ணி வாங்க தயார் பண்ணி தயார் பண்ணி ஆட்டுக்கால் வேக வைக்கிறதுக்கு மண் செட்டி வச்சுக்கிறேன் பச்சை தண்ணி ரெண்டு லிட்டரு சேர்த்துக்கிறேன் சேர்த்த பச்சை தண்ணியில் ரெண்டு ஆட்டுக்கால் நம்ம எடுத்திருக்கோம் ரெண்டு ஆட்டுக்கால் நல்லா வாட்டி சுத்தம் செஞ்சு நல்லா அலசி இப்போ சேர்த்துக்குவோம் மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன் நூறு கிராம் பெரியவங்க ஏற்ற தோல் நூக்கி அலசி சின்ன சின்ன இப்போ சேர்த்துக்கிறேன் அஞ்சு பச்சை மிளகாய் நல்லா அலசி இப்போ சேர்த்துக்கிறேன் நூறு கிராம் தக்காளி பழத்தை அலசி சின்ன சின்ன நறுக்கிப்போ சேர்த்துக்கிறேன் பூண்டு விழுதுகளும் ஒரு தேக்கர் சேர்த்துக்கிறேன் சேர்த்த அனைத்து மசாலாவையும் நல்லா கிண்டி விட்டுக்கிறோம் நம்ம விறகடுப்பில் வந்து சமைச்சு ஆட்டுக்கால் நம்ம மண் சட்டில நம்ம வேக வச்சாதான் அடர் அடற ஒரு ருசியாக இருக்கும் நம்ம குக்கரில் வேக வச்சோம்னா அவ்வளோ ருசி இருக்காது அதனால தான் நம்ம மண் சட்டில நம்ம வேக வச்சுருக்கோம் மண் சட்டில எந்த குழம்பு நம்ம தயார் பண்ணாலும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் எப்போதுமே நம்ம வில்லேஜ் ஹெல்த்து ஸ்டைலில் நம்ம மண் சட்டில தான் எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம தயார் பண்ணுறோம் நம்ம ரெண்டு லிட்டர் தண்ணி வந்து நம்ம சேர்த்துருக்கோம் ஒரு லிட்டர் தண்ணி அளவுக்கு வத்துற அளவுக்கு நல்லா ஆட்டுக்கால வந்து நம்ம வேக போகிறோம் ஆட்டுக்கால் நல்லா வேகட்டும் மூடி போட்டுக்கும் ஆட்டுக்கால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு ஆட்டுக்கால் நல்லா வெந்து அந்த ஆட்டுக்காலுடைய உழுப்பு தன்மை உள்ளவே அந்த தண்ணியில் வந்து நல்லா சாரட்டும் ஆட்டுக்காலை நல்லா வேக வைக்கிறோம் மூடி போட்டுக்குவோம் ஆட்டுக்காலை அரை மணி நேரம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு அடுப்பில் இப்போதைக்கு நம்ம கல்வப்பு தான் நல்லா ஆட்டுக்காலில் வந்து சாறேன் அதனால கல்வப்பு ஒரு தேக்க ரெண்டையும் சேர்த்துக்கிறேன் ஆட்டுக்கால் நம்ம வேக வைக்கல நம்ம சேர்த்த ரெண்டு லிட்டர் தண்ணி பாருங்க நல்லா வத்திருச்சு விறகுல வந்து நம்ம தீயரிச்சு பாருங்க மண் சட்டியில் ஆட்டுக்கால் அரை மணி நேரம் நல்லா வேக வச்சுருக்கோம் பாருங்கள் நல்லா வெந்து நல்லா கலன்றுருச்சு உப்பு சேர்த்ததுனால உப்பு சார்ந்து நல்லா வேகட்டும் எவ்வளோக்கு எவ்வளோ வேகுதோ ஆட்டுக்கால் உள்ள சத்து புல்லாவே அந்த தண்ணியில் வந்து சாரம் ஆட்டுக்கால் நம்ம தாளிப்புக்கு ஒரு தேங்காய் மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணணும் நல்லா வேகட்டும் நம்ம தேங்காய் மசாலா ரெடி பண்ணிடுவோம் இப்போ மூடி போட்டுக்கிட்டுருவோம் ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்து அரை மூடி தேங்காயை சின்ன சின்னமான நறுக்கி அலசி இப்போ மிக்சி சாரில் வந்து சேர்த்துக்கிறேன் கசகசா ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன் ஆட்டுக்கால பாயாவுக்கு கசகசா சேர்த்தா அவ்வளோ ஒரு ருசியா இருக்கும் ஆட்டுக்கால் பாயாவுக்கு காரத்துக்கு மிளாயத்துல வந்து நம்ம சேகப்படுறதுல பச்சை மிளகா தான் நம்ம சேகப்படுறேன் இப்ப அதனால அஞ்சு பச்சை மிளகா அலசிப்ப சேர்த்துக்கிறேன் ஒரு தேக்க ரண்டி சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன் சோம்பு சேர்த்தோம்னாலும் அட அவ்வளோ ஒரு வாசனையா இருக்குங்க கஸ்தூரிமேத்தியை அஞ்சு கிராம் நம்ம எடுத்திருக்கோம் கால பாயாவுக்கு மேத்தியை வந்து நம்ம சேர்த்தோம்னா அவ்வளவு ஒரு வாசனையாகவும் ருசியாவும் இருக்கும் அதனால மேத்தியை இப்ப மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டுருவோம் அரைக்கிறதுக்கு அரைக்க வேண்டிய அனைத்து பொருளும் மிக்சி சாரில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் தேங்காய் மசாலா நல்லா அரைபறகு பச்சை தண்ணி கொஞ்சமா சேர்த்துக்குவோம் அரைக்க வேண்டிய அனைத்து பொருளும் மிக்சி சாரில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் இப்ப நல்ல நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம் நம்ம பாடியில் மை அரைச்சிட்டு வந்துடுவோம் நம்ம மிக்சியில் சேர்த்த தேங்காய் மசாலாவை நல்லா மைபோலாக நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும் ஆட்டுக்கால் நல்லா வெந்து பாருங்க அந்த ஆட்டுக்காலுடைய கொழுப்புத்தன்மை வந்து வெளிப்பட்டுருக்கு வச்சிக்கலா பாருங்க என்ன மாதிரி மிதக்குது பாருங்க இந்த மாதிரி நல்லா என்ன மாதிரி நல்லா மிதக்கணும் ஆட்டுக்காலை வந்து நல்லா வேக வச்சுக்கணும் ஆட்டுக்கால் ஒரு மணி நேரம் நல்லா வேக வச்சுருக்கோம் ஒரு மணி நேரம் வேக வச்சாதான் ஆட்டுக்கால் நல்லா சாப்பிடலாம் பஞ்சு போல இருக்கும் ஆட்டுக்கால் பாயை நம்ம தயார் பண்ணுறதுக்கு ஒரு தாலி பொண்ணு இருக்குது இப்போ ஒரு தாலி வந்து தாளிச்சுக்கிட்டுருவோம் ஏ மண்கடாய் வச்சுக்கிறேன் மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு தாளிக்கிறதுக்கு ரெண்டு தேக்கிற ரெண்டு கடலை நான் சேர்த்துக்கிறேன் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு சோம்பு அரை தேக்கிற ரெண்டு சேர்த்துக்கிறேன் தாலிப்புக்கு எண்ணெயில் சோம்பு நல்லா புரிஞ்சிருச்சு நாலு கிராம்பு நாலு ஏலக்காய் அரை தொண்டு சுருள் பட்டை கல்பாசி ஒரு ஸ்டாரு ஒரு பிரியாணியில் வந்து சேர்த்துக்கிறேன் வாசத்துக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு அலசி சின்ன நம்ம நறுக்கி சேர்த்துக்கிறேன் சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் ஆட்டுக்கால் பாயாவுக்கு அலசின கருவேப்பிலை மூணு இனுக்கு சேர்த்துக்கிறேன் சேர்த்த கருவேப்பிலையோட சிறிதளவு புதினா இலையை எடுத்து எல்லாம் அலசி இப்போ சேர்த்துக்கிறேன் வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கல்லுப்பு காத்தே கிரண்டி சேர்த்துக்கிறேன் ஆட்டுக்காலில் கொழுப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும் அதனால் என்ன கம்மியாக சேர்த்தாவே போதுமானது வெங்காயத்தை நல்லா பொண்ணேரமாக வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்கிட்டோம் இஞ்சி பூண்டு விழுதுகளை ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன் அப்படியே சேர்த்தா இஞ்சி பூண்டு விழுதுகளை நம்ம பேரன் பாணியில் அப்படியே வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்கி பச்சை வாடை போகிற அளவுக்கு மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி செத்துக்கிறேன் இஞ்சி பூண்டு விழுதுகளை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம் அரை தேக்கரண்டி மல்லி சீரகம் சோம்பு எல்லாம் அரைச்ச தூள் வந்து சேர்த்துக்கிட்டுருவோம் சேர்த்தா மல்லித்தூள் சீரகத்தூளை அப்படியே எண்ணெயில நல்லா கிண்டி விட்டு இப்ப நூறு கிராம் தக்காளி பழத்தை எடுத்து அலசி சின்ன சின்ன நறுக்கி போய் சேர்த்துக்கிறேன் எண்ணெயில அப்படியே நம்ம சேர்த்த தக்காளி பழம் நல்ல மசாலாவோட நல்லா எண்ணெயில நல்லா வதக்கிட்டோம் மசாலாவில் தேங்காய் மசாலா சேர்த்து வதக்கி சேர்த்தா அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும் ஆட்டுக்கால் பாயம் அதனால மிக்சியில் அரைச்ச தேங்காய் மசாலா வந்து இப்ப வந்து சேர்த்துக்கிட்டுருவோம் சேர்த்த தேங்காய் மசாலாவை அப்படியே நல்ல பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதைக்கிறோம் எண்ணெயில் தேங்காயை வதக்கி அதுக்கு பிறகும் மசாலா நம்ம ரெடி பண்ணலாம் ஆனால் நான் அரைச்சிட்டு மசாலாவை எண்ணெயில் வந்து நான் வதைக்கிறேன் இப்படி எண்ணெயில் நல்லா வதங்கி அப்படியே எண்ணெய் வந்து கொப்பளிக்குது பார்த்தீங்களா இந்த மாதிரி நல்லா கொப்பளிக்கணும் நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம் இனிமேல் ஒரு மணி நேரம் வேக வச்ச ஆட்டுக்காலில் இந்த வதக்கின தேங்காய் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டுருவோம் அப்படியே சேர்த்த தேங்காய் மசாலாவை ஆட்டுக்காலில் அப்படியே நல்லா கிண்டி விட்டு நண்பர்களே இந்த நேரத்தில் உப்பு பார்த்துருவோம் அடுக்கா வேக வைக்கல கல் உப்பு நம்ம சேர்த்துருக்கோம் அதேபோல் வெங்காயம் இலையும் கல் உப்பு வந்து நம்ம சேர்த்துருக்கோம் அதனால் கல் உப்பு வந்து அரை அரைத்தேக்கராண்டி கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன் நீ வந்து கல் உப்பு வந்து பார்த்து சேர்த்துங்க சேத்த உப்பு அப்படியே நல்லா கிண்டி விட்டு சேர்த்த மசாலா நல்லா குதித்து ஒரு வற்ற வத்தட்டும் பட்டுவோம் நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா நல்லா குதிச்சு நல்லா வத்திருச்சு போல பச்சை வடையும் நல்லா போயிருச்சு அரை தேக்க ரெண்டு மிளகு தூள் வந்து சேர்த்துக்கிட்டு இருவோம் ருசி அப்பப்பா அப்படி இருக்குங்க இந்த நேரத்தில் மிளகு தூள் நல்லா சேர்த்து கா கை அளவு கொத்தமல்லி தலையை எடுத்து தண்ணியில் நல்லா அலசி சின்ன சின்ன நறுக்கி போய் சேர்த்துக்குவோம் அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி மலை சாரல் போல் கொத்தமல்லி தலையை அப்படியே தூவி விட்டு ஆட்டுக்கால் பாய பாருங்க ரொம்பவும் தண்ணி இல்லாம அதே போல கெட்டியாவும் இல்லாம நடுத்தரமா இருக்கு வருங்க இந்த மாதிரி இருக்கணும் ஆட்டுக்கால் பாயா அருமையான முறையில் நாக்குக்கு ருசியான வில்லேஜ் கலந்து ஸ்டைல ஆட்டுக்கால் பாயை தான் நம்ம தயார் பண்ணிட்டோம் இனிமே நம்ம வாய்க்கு ஒரு வேலையை கொடுத்துற வேண்டியதுதான் நீங்களும் வாங்க ருசிக்கலாம் ஆட்டுக்கால் பாயாவ ஆட்டுக்கால